இலவச வீட்டுமனை வழங்க வலியுறுத்தி இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்டம் சிலுப்பனூர் கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்களுக்கு உரிய வீடு மற்றும் இடவசதி இல்லாததால் ஒரே வீட்டில் 3க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதனால் இட நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் எனவும், இதேபோல் திருமானூர் அருகே வண்டராயன் கட்டளை கிராமத்தில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதியைச் சேர்ந்த 100 ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கி பட்டாவும் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை இடத்தை அளந்து தர அதிகாரிகள் முன்வரவில்லை. இதனால் இலவச வீட்டுமனை வழங்கிய இடத்தை பலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். எனவே எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை அளந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றித்தர வேண்டும் என வலியுறுத்தி இரு கிராம மக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் டி. வேல்முருகன்.